தலையை வெட்டி அந்த கோயிலில் வைத்து ஒரு பெரிய ஒரு பூஜை பண்ணுவார்கள். இப்படிப்பட்டதான ஒரு திருவிழா அந்த கிராமத்துல நடப்பது வழக்கம். இருபது தலைகளை வெட்டி அங்க வைக்கணும். எங்க யாருடைய தலைகளை? பக்கத்து ஊர்ல உள்ள கிராமத்துல தலைகளை. அப்பொழுது அந்த ஊர்ல உள்ள பெரியவர் எல்லாம் கூடி அவர்கள் முடிவு செய்றாங்க, சரி நம்ம இருபது தலைகளை வெட்டி கொண்டு வந்தால்தான் நம்ம ஊர் விவசாயம் நல்லா இருக்கும், நம்ம ஊர்ல மழை பெய்யும், நம்ம ஊர் எல்லாரும் நல்ல சுகமா இருப்பாங்க, நம்ம ஊருக்கு காத்து கருப்பு அண்டாதுன்னு சொல்லி அவங்க முடிவு தீர்மானம் பண்றாங்க. அப்பொழுது இந்த உப்பு வியாபாரி அங்க போய் அந்த ஊர்ல இருக்கிற தலைவர்களோடு கூட வாக்குவாதம் செய்கிறார். உங்களைப் போல அவர்களும் மனிதர்கள் தான், உங்களுடைய நீங்கள் மற்றவர்கள் மனிதர்களை கொல்லக்கூடாது, ஆண்டவருடைய அன்பு உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி எவ்வளோ பேசுகிறார். ஆனால் இவருடைய பேச்சை யாரும் என்ன செய்யல, மதிக்கவே இல்லை. மதிக்காத அந்த நிலைமையில இருந்தாலும் இவர் விடாப்பிடியாக போராடி பார்த்து கடைசியாக அவர்கள் முடிவு செய்தார்கள், ஒரே ஒரு மனிதனுடைய தலையை என்ன செய்வோம், வெட்டி விட்டால் போதும், இதுக்கப்புறம் நம்ம அப்படி செய்ய வேணாம்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. எத்தனை தலை இப்ப வெட்டுறதுன்னு சொல்லியிருக்காங்க? ஒரே ஒரு தலை. சரின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, அந்த கூட்டத்தெல்லாம் முடிச்சிட்டாங்க. அந்த காட்டு பாதைகளிலே ராத்திரி நேரத்தில் என்ன செய்கிறார்கள் மனிதர்கள் நடமா, அந்த பக்கத்து கிராம மக்கள் வெளியே வருகிற நேரம் பார்த்து இவர்கள் கத்தி வில் அன்போடு அங்க உட்கார்ந்து இருக்காங்க. உட்கார்ந்து இருக்கும் பொழுது அந்த பக்கத்து கிராமத்துல இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா, அங்கிருந்து தூரத்துல இவங்க ப-, இந்த ஆட்கள்லாம் பார்க்கும் பொழுது ஒரே ஒரு மனிதன் நடந்து வருகிறான். அந்த இருட்டுல பார்க்கும் பொழுது எல்லாரும் நல்லா உஷாராயிட்டாங்க. ஏய், ஒருத்தன் வரான், அவன் தலையை என்ன செஞ்சிடணும், படார்னு வெட்டி நம்ம கொண்டு போய் சாக்குல போட்டு நம்ம இடத்துல கொண்டு வச்சிடணும். வச்சாதான் நமக்கு என்ன கிடைக்கும்?